வருகிறார், இளவரசர் வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்து விட்டார்கள்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமர கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து, பாட வேண்டும் காவிய சிந்து. நினைவுகள் எந்த நாளுமாறும் நானா மறவேன் உன்னை, நானா மறவேன். வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளை தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடு உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை,
என்ன கூச்சத்தை
எதையுமே தாங்கிடும் இதயமென் உன்னை நானா மறவே, நானா மறவேன் உன்னை நானா மறவே.
ஒற்றாத வளர்ச்சியான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தந்தையே, உன்னுடைய செல்வனுடைய வணக்கம் அப்பா, வணக்கம்.
வாழ்த்துங்கப்பா. என் அருமை செல்வங்களே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேனூட்டி வெள்ளி கிண்ணத்தை அமுதலுக்கு நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வங்களே, நீங்கள் இருவரும் இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உளமாற வாழ்த்துகிறேன்.
ஊட்டு ஊட்டு இந்த பிரச்சனை இப்ப காட்டு.
சரிண்ணா.
நீங்கள் இருவரும் நலமா இருக்கணும்பா.
ஆகட்டும் அப்பா. அண்ணா
அண்ணா எங்களை வாழ்த்துங்க.
சங்கர் சங்கீதம் வானத்திலிருந்து விண்மீன்கள் மறைந்தாலும் மறையலாம், ஆனால் உன் அண்ணன் இதயத்திலிருந்து என்றுமே மறவாத என் தங்கங்களே, நீங்கள் என்றும் நலமோடு
பாத்தியா, உள்ள ஒண்ணு வச்சு வெளி ஒண்ணு வாசம் வந்தாரு. ஆ வைரங்களே, முத்துக்களே, மாணிக்கங்களே, இளவரசே, இளவரசம்மா, வணக்கம்மா, வணக்கம்மா. நல்லா இருக்கிறீங்களா? சௌக்கியமா இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. மாமட்டம் மொழியில பார்த்தது இல்ல, சின்ன பிள்ளையில பார்த்தது, இப்பதான் பாக்குறேன்.
ஏய், எங்க பார்த்தா
அப்பா உங்களை வெளிநாடு அனுப்பிச்சுட்டாராம். ஆமா, வெளிநாடுலாம் எப்படி போனீங்க?
எப்படி போனீங்களா?
பஸ்ஸில் போனீங்களா, மாட்டு வேலை போனீங்களா, நண்டு போனீங்களா, சைக்கிள் போனீங்களா, எப்படி?
மாட்டு வண்டி சைக்கிள் கூட போவாங்களா?
அப்ப எப்படியா?
டேய், ஃப்ளைட்ல போனோம்.
ஃப்ளைட்டு சொல்லுமா.
விளையாட்டுனா
ஃப்ளைட்டா ஏரோப்ளேன்?
ஓ ஏரோப்ளானா? நம்ம பேசுறா ஏரோப்ளான் கேட்டு சொல்ல ஊர் போச்சுக்குதா மேல பார்த்தா சின்னதா தட்ட. அப்ப உங்களெல்லாம் குட்டு குட்டி ஆக்கி ஏற்றுவாங்களா?
டேய், அது தொலைவில் போறது சின்னதா தான் தெரியும்.
ஆஹா, எட்டு வாயா சிந்தா தெரியும். அட உருமா சிந்தா தெரியா பேச நமக்கு என்ன வந்துச்சு? அவ்வளோ தொலை போறீங்களே, திடீர்னு பசிக்கு எடுக்குது. மேலே ஏன்னா பை சோறு கட்டியா இருக்கு சாப்பாடு போடுறாங்களா, இல்ல புளி சோறு தயிர் சோறு காலையில எடுத்து போறீங்களா?
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா?
ஆ,
ஏரோப்ளேன்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்கு.
அப்ப எப்படி சாப்பாடு?
டேய், எல்லாம் அது உள்ளவே இருக்குது.
அது உள்ளேவா?
ஆமா,
என்னமா பேசுறா? அது உள்ள அடிப்பறி போட்டா ஏரோப்ளான் மச்சினா என்ன கதி ஆகுது?
அடுப்புலாம் பத்த வைக்க மாட்டாங்க, சுவிட்ச் போட்டா போறோம்.
ஆ, சுச்சா காலம் மாறி போச்சு.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா. சுத்தி தாட்டி விடுங்க, அதே ஆயுங்க இருக்கும். இனிமே ஆம்பளை வேலைக்கு போகாதீங்கப்பா. சுத்தி தாட்டி விடுங்க, அதே வேலை பார்த்துக்கணும். இனிமே எல்லாம் சுத்தி வேலை தான். இனிமே சாமியாச்சு நீங்க தெருத்துல வராதீங்க. சுத்தி தாட்டி விடுங்க, அதே சுத்தி வந்து உள்ள உக்காந்துக்கும். எல்லாம் சுத்தி வேலை. சரி பரவாயில்ல, ஃபுல்லா சாப்பிடுற. திடீர்னு வந்துச்சுன்னா எங்க ஒரு விடுவாங்க?
டேய், எல்லாம் அது உள்ளவே இருக்கு.
அது உள்ளேவா?
ஆமா.
நம்ம ஏரோப்ளான் மேல போய் சொல்ல கக்கா போயிடுங்களா? அப்ப கேவன் அனந்த போனா தலைவன் சாதி வருவீமே. சி சடனி கேட்டாச்சுன்னா அப்ப அவங்களே.
டேய், அது கீழே விழாதுடா, எல்லாம் அதுக்குள்ளவே சேஃப்டிக்கா இருக்கும்.
ஆ, ஓ, அதை கூட பார்சல் பண்ண ஆரம்பிச்சிங்களா? ஓ my God, நான் இட்லி பார்சல் பண்ணி பார்த்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பார்த்துக்கிறேன், கக்கா பார்சல் பண்ணி இப்போ தான் பார்த்துக்கிறேன். சரி பார்சல் பண்ணுறீங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துன்னு அப்படியே எடுத்துன்னு வந்துருங்க.
சே, அறிவு கட்டணே, அதுல பிடிச்சிட்டு கூட வைப்பாங்களா?
நான் தட்டி கேட்டேன்.
டேய், போடா வாய.
சி இவ்வளோ பிடிச்சது போல ஏரோப்ளான்ல போகிறது. சரி பரவாயில்ல, வா.
என்ன
வெளிநாடு போய் பட்ட படிப்பு படிச்சேன். வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
செக்கில் ஆடுறியா?
ஆமாம், கேள்வி கேட்க போகிறேன், பதில் எப்படி சொல்கிறேன்னு பார்க்க போகிறேன்.
கேள்வி தானே, எங்க கேளு பார்க்கலாம்.
ஆ, பதில் சொல்லுவியா? சரி பரவாயில்ல. கொட்டலாத பழம் என்ன பழம்?
கொட்டலாத பழமா?
ம்,
எல்லா பழத்திலும் கொட்டை இருக்குது, கொட்டலாத பழம் என்ன பழம்?
நல்லா யோசனை பண்ணு. வெளிநாட்டு படிப்பேன்.
கொட்டலாத பழம் என்ன பழம் தெரியலையே.
இருக்குதே இருக்குதே.
அப்படியா?
கொட்டலாத பழம் என்ன பழம் தெரியுமா? உனக்கு தெரியுமாப்பா?
ஏய், கொட்டை இல்லாத பழம்
இந்தியா கட்சியில் குஞ்சுன்னு
வாழைப்பழம்.
என்னதா? ஆ, வாழை பழத்துல தான் கொட்டை இருக்காது. போய் பாருங்க, ஆயிரத்தி எட்டு கொட்டைக்குது. கொட்டை யாரு பாக்குறாங்க? அப்படியே அப்படியே முழுங்கிறீங்க.
இப்படி என்னம்மா?
ஆ, பின்ன கொட்டலாத பழங்குது இருக்குது.
சரி, கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்? நீ தான் சொல்லலாம்.
கொட்டலாத பழம் அண்ணாச்சி பழம்.
என்ன பழம்?
அதை தான் கொட்டையா இருக்காது. ஒன்னா நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பார்த்து தெரியும். கொட்டலாத பழம் அண்ணாச்சி பழம். சொல்ற ஸ்டாண்டிங். சரி பரவாயில்ல. அதே கேள்வி, இன்னொரு கேள்வி.
என்ன
கொட்டலாத காய் என்ன காய்?
கொட்டலாத காழியா?
Tell me come on.
என்னடா கொட்டையிலே வந்துக்கிற?
என்னன்னா
நான் கொட்டையில வருவேன், இல்லை முட்டையில போவேன்.
கொட்டை இல்லாத எல்லா காயிலும் கொட்டை இருக்குது.
முழுகுதுங்க பாரு, வெளிநாட்டு படிப்பு ரெண்டு முழுகுதுங்க.
ஏய், எல்லா காயிலும் கொட்டை இருக்குது, கொட்டை இல்லாத காயே கிடையாது.
கொட்டலாத காய் இருக்குதுங்க.
என்ன காய்?
கொட்டலாத காய் தேங்காய்.
தேங்காவா?
ஆமா, அதெல்லாம் கொட்டையா இருக்காது. ஒன்னா பூ மட்டும் எப்பனாவும் தட்டி வரும் தெரியுமா? என்ன படி படிச்சீங்க நீங்க?
இல்லப்பா, திடீர்னு கேட்டா சொல்ல முடியல.
சரி பரவாயில்ல. முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும் சொல்லு?
இது தெரியாதா? முட்டைக்கு நடுப்புற மஞ்சள் கரு இருக்கும்.
அதான் துன்றத்திலே இருக்க, வேற எதுவும் தெரியாது. மஞ்சாக்காரு குண்டா இருக்கும், குண்டா இருக்கும். பின்ன சப்பையாவே இருக்கான்
ஆமா, ஏ மஞ்சள் கரு தான்ப்பா இருக்கும்.
ஏண்டா முட்டைக்குள்ள என்ன மஞ்சள் கரு தான் இருக்கும்.
கிடையாது. முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும் தெரியுமா?
என்ன
என்ன இருக்கும்?
மஞ்சா கரு இருக்காது. முட்டைக்கு நடுப்புற இட்டு இருக்கும். இட்டு மூ இட்டை.
அது அப்படி ஆ, எழுதுறது சொல்றியா?
ஆமா, அதெல்லாம் கேட்டேன்.
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்? மஞ்சள் இருக்கு, நாங்கள் ஷார்ட்டா சொல்றேன்.
அதான் துன்றத்திலே இருந்தது பார்க்காதீங்க.
நீ எழுத்துன்னு சொல்லியிருந்தா சொல்லியிருப்போம்பா.
நான் கேட்டது நான் முட்டைக்கு நடுப்புற கேட்டேன், நீ சொன்ன பதில் முட்டைக்குள்ள சொல்லிங்க. அண்டர்ஸ்டாண்ட்?
எழுத்துன்னு சொல்லியிருந்தா சொல்லியிருப்போம்.
அடப்பாங்க நீங்க வேற. சரி பரவாயில்ல, இன்னொரு கணக்கில் வரும் வா இப்படி.
சரி விடு, கணக்கு தானே கேளு.
ம் சரி, இப்போ ஒருத்தக்கிட்ட ஆயிரத்தி ஐநூறுபா கடன் வாங்கிட்டோம்.
நான் நீ சொல்றியா? ம்,
அந்த ஆயிரத்தி ரூபாய் திருப்பி கொடுத்தேன். எனக்கு லாபம் வருமா உனக்கு லாபம் வருமா?
யாருக்கும் லாபம் கிடையாது.
ஆனால் வாங்கி கொடுக்குற எனக்கு நூறுரூவா நிற்கும், நூறுரூவா நிற்கும்.
அது எப்படி எப்படி?
எல்லாம் நல்லா கேட்டுங்க, நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு தேவையான கணக்கு இது. இப்போ உங்கள் அப்பா கிட்ட ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன், அது எனக்கு பத்தலை.
சரி, பத்தலை ஐநூறுரூபா வாங்கினேன்.
உங்ககிட்ட ஒரு ஐநூறுரூவா வாங்கிட்டேன். அந்த ஐநூறுரூபாய் மளிகை சாமான் முந்நூறுரூவா வாங்கிட்டேன்.
முந்நூறுரூபா மளிகை சாமான், இரநூறுபா இருக்குது.
மீதி எவ்வளோக்கு இது? இரநூறுபா. சரி வாங்கின பாய் குத்துலாமே, என்னத்துக்கு நமக்கு பின்னாடி கஷ்டம் அப்படின்னு உங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் நூறுரூவா கொடுத்தேன், உனக்கு ஒரு நூறுரூவா கொடுத்தேன்.
சரி, ஆமாம் கொடுத்துட்டேன்.
இப்போ உனக்கு எவ்வளோ தரணும், உங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ தரணும்?
எனக்கு நானூறுரூபா தரணும், எங்கள் அப்பாவுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தரணும்.
ரெண்டு சரி எவ்வளோ?
ஆயிரத்தி முந்நூறுரூபா ஆகுது.
ஆயிரத்தி.
முந்நூறு முந்நூறுபாய்க்கு வாங்கினேன், ஆயிரத்தி அறநூறு ஆகுது.
நான் மளிகை சாமான் எவ்வளோ வாங்கினேன்? அதையும் சேரு. அப்போ நூறுரூவா எங்கேருந்து வந்துச்சு?
இல்லை குழப்பம் ஏ குழப்புறேன்
அது நான் குட்டியாக போச்சு கிடையாது. இது போல் தான் கணக்கு, தமிழ்நாட்டு கணக்கு.
இரு தெரியும்.
அந்நாடுக்கு நான் சரக்கு அடிக்க துட்டுலாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கி திருப்பி கொடுத்துட்டு நூறுரூவா மாதிரி சரக்கு அடிச்சு வருவேன் நான். தெரியுமா? நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்க.
ஏய் இல்லை குழப்பத்தில் இருக்குதுப்பா.
குழப்பமா?
ஆமாம்
இதுவும் குழப்பமா? சரி பரவாயில்ல, நான் வாங்கினா நூறுரூவா நிற்குது, நான் ஏமாத்துறேன், நீ வாங்கு, நிற்குதா இல்லையா பார்ப்போம்.
ஆமாம், சரி நான் வாங்குறேன்ப்பா. சரி, எங்கள் அண்ணன் கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டேன், பத்தலை.
ம் நான் வாங்கிட்டேன். ம் நான் தரமாட்டேன், கடலாம் தான் தரதில்லை, என்கிட்ட இல்லை, என்கிட்ட இல்லை.
உங்ககிட்ட ஒரு ஐநூறுரூபா வாங்கின போத. சரியா?
ஆமாம், ஒப்பங்கிட்டே வாங்கிக்கோ.
அப்போ திருப்பிலாம் கூட கொடுக்க மாட்டேன். சரி விடு, என் தங்கச்சாண்டி ஐநூறுரூபா வாங்குறேன்.
ம் ஆ அது வச்சுக்கிட்டா மணி பத்து துட்டா?
அது இருக்கு. ஆமாம், இளவரசி அது
சரி விடு. ஆ
வாங்கிட்டேன்னா ஐநூறுரூபாயில் முந்நூறுரூபா மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
ஆமாம், இரநூறுபா இருக்குது.
ஆ ஆ ஏன்பா மளிகை சாமான் முந்நூறுரூவா என்ன சரக்கு வாங்க தானே?
என் அண்ணனுக்கு நூறுரூபா கொடுத்துட்டேன். பழக்கம் இல்லைப்பா.
அந்த பழக்கம் இல்லாத ஏன்பா இருக்கிற நீ?
ஏன் அந்த பழக்கம்?
இவ்வளோ தொல்லை அவ்வளோ தொலை வாரியா, கொஞ்சம் பேஜாரா இருக்காது உடம்பு.
அதுக்காக அது சரிதான்.
சாப்பிடாம்பா.
நல்லா நூறு ரூபாய் எங்க அண்ணனுக்கு கொடுத்துட்டப்பா வாங்கின கடன்.
ஆ ஆ ஆ சரி,
என் தங்கச்சிக்கு நூறு ரூபாய் கொடுத்துட்டேன். இப்போ என் தங்கச்சிக்கு நானூறு ரூபாய் தரணும், எங்க அண்ணனுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தரணும்.
நானூறுபா ரெண்டு சேரு.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஆகுது.
நீ எவ்வளோ மளிகை சாமான் வாங்கின?
முந்நூறு ரூபாய்க்கு மளிகை சாமான் ஆயிரத்தி அறுநூறு ஆகுது.
அதையும் சேரு. அப்போ நூறுரூவா நிற்குதா? யார் வாங்கினாலும் நூறுரூவா நிற்கும். It's understanding?
எப்படி
I'm understanding. கணக்கு தமிழ்நாட்டு கணக்கு இது. இப்படி சொல்லி தான் நாங்கள் ஏமாத்துங்கிற எல்லாரும்.
ஏமாத்துறது தானே இது?
ஏமாத்து கணக்கு தாங்க. நூறுரூவா நிற்கும் ஆனா தெரியுமா? ஓகே, அண்டர்ஸ்டாண்டிங்?
சரி சரி.
No problem. ஏங்க பையன் வந்து நிற்குதே, ஆடல் பாடல் வந்து நீ உட்காரு, உட்காரு.
டேய், அயல் நாட்டுக்கு வந்த பிள்ளை கண்ணுக்கு சேவைக்கு இருந்துடா.
ஆடல் பாடல் உண்டு.
ஓ
ஆமா.
ஒன்னும் இல்ல, மழை வந்துச்சுன்னா அப்படியே விட்டு ஓடிடலான்னு பார்த்தேன். நான் துட்டு வாங்கின்னு அது என்னன்னா வரத்தா காரணம் அதான் வருமா வருமான்னு பார்த்துக்கிறேன் நான். தம்பி யாருன்னா கொடுக்க போறியா? ஏன்டா வச்சுக்கிடா. சரி காலைல வந்து வாங்கிக்கிடா. அதே
ஏய், வந்த பெண்கள் வாயாசிக்கிறீங்க.
இவன் தான்டா மனுஷன், இவன் தான்டா மனுஷன்.
ஏன் என்ன
பாரு அவன் இது இருக்குதே இல்லையா அடுத்தவன் கொடுக்குறான் பாரு. நீ நல்லா இருப்படா வருங்க.
அண்ணா அண்ணா இது அந்திட்டாங்க.
பரவாயில்லடா.
ஆனா கல்லு வச்சுக்கிறேன் நானே.
என்ன அப்ப கூட எனக்கு கொஞ்சம்
இது உங்க வந்து உட்காந்து பாரு வந்து உட்காந்து.
எங்க வாயாங்க, நீ வாய் பாரு.
வந்த பெண்கள் வாயாசிக்கலையே. ஆடல்
ஆடல் பாட அபிநயம். ஒரு நிமிஷம் தோக்குறோம். ஓடி வா வா. என்ன பாய்ங்களா வீட்டு வச்சு மாதிரி வந்து
அண்ணா
என்ன சனியா பொம்மை மாதிரி இவ்வளோ நீட்டு வந்து நிக்குது.
அண்ணா வாழ்த்துங்க அண்ணா, வாழ்த்து.
ஆ ஆ நல்லா இருமா. பதினாறு பட்டு பெருவா வாழணும். சரி வா. இலவசம் வந்துக்கிறாங்க, இலவசமா வந்துக்கிறாங்க. எங்க ஜமானுக்கிறாரு, இந்த பெரிய இலவசிக்கிறாரு.
ஆமாண்ணா,
ஆடல் பாடாம திரும்ப வெளிக்காட்டு.
என் திறமையை காட்டினால் கண்டிப்பாவா?
நீ என்ன கடை நான் வாங்கி தரேன். கமான். ஆ.
மச்சாமி சேவி சரிவா
மச்சாமி மச்சிகள் மாமா
மச்சாமி சேவி சரிவா அத்தி எல்லாம் எங்கிடுவா மச்சான் கண்ணு மந்திரமா சுத்தி போட்டே பின்வரமா செய்குலி சேதாரம் எல்லாம் அடிசாமி மச்சான் செஞ்சு வச்சாரு அடிசாமி.
என்ன தரே என்ன தரே அத்தா நீரும் என்ன தரே என்ன தரே தரே அத்தா நீரும் என்ன தரே.
ரயிலே நான் திக்கு முக்கு ரயிலே என்ன மோத வந்த மயிலே அட என்ன வேணும்? ரயிலே நான் திக்கு முக்கு ரயிலே என்ன மோத வந்த மயிலே அட என்ன வேணும்? மயிலே நான் மடக்க மாடி மயிலே நான் சுத்தி புயலே அட என்ன ஆவினோ நீயாக நானாக அணைக்க வரவா தேனாக நினைப்புதானே அட என்னவோ என்னவோ
என்ன தரே என்ன தரே அத்தானீரும் என்ன தரே என்ன தரே என்ன தரே அத்தானீரும் என்ன தரே.
சேலை நான் முந்தி வச்ச சேலை நான் முத்து மாலை மாலை நான் வாங்கி தரவா. ஆளை நான் செங்கரும்பு
நானாக
அணைக்க வரவா தேனாக உன் நினப்புதானே அட நெஞ்சுக்குள்ளவாறு.
அட என்னவோ என்னவோ என்ன தரே என்ன தரே அத்தானீரும் என்ன தரே என்ன தரே என்ன தரே அத்தானீரும் என்ன தரே. மேற்காலே நெல்லு விளையும் ஊருக்குள்ளே.
கபடி கபடி ஆடி பார்த்தா ரெடி.
அட என்னவோ என்னவோ என்ன தரே என்ன தரே அத்தானீரும் என்ன தரே என்ன தரே என்ன தரே அத்தானீரும் என்ன தரே.
நாட்டியம் என்றால் இதுவெல்லாம் நாட்டியம். பிரமாதமாக இருந்தது, அற்புதமாக இருந்தது. பல கலைகளை கையில் வைத்துக் கொண்டிருக்க ஆமா சூப்பரா அரை மண்டியில ஆடின
எப்படின்னா அதெல்லாம் இப்பதான் கிளாஸ் போயிட்டு இருக்கேன்.
பரதநாட்டியம் நான் எங்கன்னா கத்துக்கிறியா? ஏதோ அரை மண்டியில் இல்லை, அரை மண்டியில் இல்லை நிக்குதுடா.
எப்படி எனக்கு அப்படிலாம் நிக்க தெரியாது. ஆஹா
அருமா நின்று அரை மண்டியில சூப்பரா. சரி ஏடிஎம் கிட்ட போ.
ஆ எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எனக்கு பொன் பொருள் மேலாம் ஆசை கிடையாது.
ஐயோ நல்ல பொண்ணாகிறியாமா, நல்ல பொண்ணாகிறியா?
ஆமா
வாமா என்னம்மா ஒன்று உனக்கு அம்மா என்கிட்ட கீட்டா அதை குத்து நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு ஒன்னே ஒன்று மட்டும் கொடுத்தா போதும். அது உங்களுக்கு தெரியும்.
நீ கேட்டதான் ஒன்று தான் கேட்டா,
நான் கேட்கறது வேற பொருள்.
வேறயா?
ஆமா ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான் கேட்பேன்.
எல்லார்கிட்டும் ஒன்று தான் இருக்கேன். ஐயோ வேணாமா வேணாமா, பாவம் பாட்டு பாடுற பொண்ணு தொண்டை கட்டிக்க வேணா, நீ வேற எத்தனா கேளு.
சரி லாலிபாப்னா வாங்கி கொடுங்க.
ஏய் உமால ரெண்டு சப்பத்து தாண்டி பலா பலா வேற என்ன?
நான் இது வரைக்கும் இதெல்லாம் என் வாழ்க்கையில சாப்பிட்டதே இல்லை.
ஒரு கம்பரை கட்டி ஒரு கலகா உண்டை கட்டிக்கிற மாதிரி கேளு.
இல்லைன்னா குச்சி ஐஸ்னா வாங்கி கொடுங்க.
உம்மால மூணு அடியா தாண்டி அதிலே கிட்டுவான். நவுத்து போடுவோம் நவுத்து.
ஆனா இது வரைக்கும் நான் சாப்பிட்டது இல்லை. அதை என் கையால கூட தொட்டு பார்க்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். என்ன வேணும்?
சரி ஒரு வாரம் எள்ளு உருண்டா வாங்கி கொடுங்க.
எள்ளு ஒண்ணு தானே என் பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு, போய் எடுத்துக்கோ.
ஒரு வாரமா இந்நேரம் ஜிப்பிலாம் லாக் ஆயிட்டு அப்படியே ஓப்பன் ஆகலனா அப்படியே ஓப்பன் ஆகலனா நான் சீக்கிரமா ஒரே ஒரு கால் போடுறேன்.
ஆ டேய் மேல ஆட்டிங்கட ஓப்பன் என்ன தாட்டி ஆட்டிங்கட போ. ஆ ஒரு கால் போடு, நான் வந்து என்னென்ன பண்ண போறியா போறியா பாரு. என்னங்க என்ன?
டேய், அந்த பெண் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்தார்.
ஆமாங்க.
யாரோ ஒருவன் இந்நாட்டு இளவரசன் என்று வராமல் பின்புறமாக வந்து அடித்தான்.
ஆ ஆ ஆமாங்க ஆமா, நீ கூட திரும்பி திரும்பி பாத்துங்க.
எவனாக இருக்க?
உன்னை அடிச்சான் உன்னை அடிச்சான் கால் டேய் யாரா எங்க நாட்டு இளவரசர் அடிச்சது யாரா?
ஆமா ஆமாடா.
டேய் ஆம்பளை எல்லாம் வாங்கடா. ஆனா ஒண்ணுங்க அடிச்சால பாத்தியா?
இல்லடா, அதான்டா விட்டான்.
பாக்கலையா? அவன் அடிச்சாடி ஞாபகம் இருக்குதா?
நன்றாக நினைவிருக்கிறது, தாராளமாக கண்டுபிடிப்பேன்.
மறுபடியும் அடிச்சா கண்டுபிடிப்பா? எனக்கு தெரிஞ்சு போச்சு. உள்ளக்கிற பதினாறு பேர் உனக்கு எதிரி.
ஆமாண்டா,
அதனால நான் சொல்ற மாதிரி செய். நீ கண்ணை மூடி நில்லு. ஒவ்வொருத்தரும் அடிக்க சொல்றேன். இல்லை எவன் அடிச்சான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சான். மக்களை அடிச்சு அவன் மாட்டிக்கிட்டான். நீ நில்லு, நீ நில்லு நில்லு, எனக்கு தெரியும் நில்லு, கண்ணை மூடிக்க நில்லு.
உண்மையாகவா?
எனக்கு ரொம்ப நேரம் சந்தியாக்கு வந்து இந்த ஆள் மாட்டான். அவன் தான் ஒரு மாதிரியா நின்று பார்த்து பார்த்து அடிச்சுட்டு பாத்தியா? நான் எதுவுமே சொல்ல அவனே தூக்கிறான் பாரு. அவனா எவ்வளோ ரெடியாகிறான் பாரு அவன். வா இந்த பாரு, உன் மேல சந்தேகம், நீ தான் அடிச்சா இல்லைன்னு ரெண்டு அடி அடி போட்டு வச்சு செய் போ. இந்த அடியா?
இது ஆம்பளை அடி இல்லடா.
அசிங்கமா பேசிட்டாங்களே. எனக்கு சத்தியாக இளவரசி மேல தான்.
ஏய், உங்க அண்ணனை நான் அடிக்கிறேன்.
ஏன்பா அப்படி ஏன்பா சொத்து தகராறு வருமா? அண்ணன் தம்பி தான் சொத்து தகராறு நிறைய அடிச்சுக்கிறாங்க போ. ஆனால் நீ தெரியாத அடிச்சுன்னா அடிச்சுப்பா. எடு நீ ஒரு அடி அடி, அப்பதான் எனக்கு சந்தேகம் தீரும். எங்க உங்க தங்கச்சி? கூப்பிடு.
சரி, ஒரு அடி அடிக்கிறேன்.
அடி இந்த அடியா?
இதுவும் இல்லடா.
இது இல்லையா? அப்ப யாரு எங்கப்பா உங்க தங்கச்சி? அதான் நின்னுச்சு, கூப்பிடுவாங்க தங்கச்சி. ஆ வரலையா? சரி பரவாயில்ல இருக்கா, தர நாளைக்கு கண்டுபிடிச்சிக்கலாம் விடு.
சரிடா. டேய், நீ ஏடா.
ஏன் நானா? ஐயோ வேணாங்க, நீ யாருங்க? என் ஃப்ரெண்டு அடிக்க மாட்டேன்.
டேய், நண்பனாக இருந்தாலும் வேற வேற. எடு சட்டை எடு.
பாவி மாட்டி தலையாட்டி இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை நான் யாரையும் அடிக்கிறது இல்லை.
டேய் டேய் டேய், பரவாயில்லடா.
சரிங்க. அடி இந்த அடியா அப்ப விட்டுரு.
இல்லை, டேய், வேகமாக
ஆ இந்த அடிக்கிறம்பா. ஐயோ ஐயோ ஐயோ.
தெருக்கூத்து சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட்ல மணி டொங்கு தட்டுங்க.